தவெக தலைவர் விஜய் சட்டமன்ற தேர்தல் வர அடுத்தடுத்து என்னென்ன பணிகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு திட்டமிட்டு காய் நகர்த்தி வராரு. அரசு பொதுத் தேர்வு எழுதி சாதனை படைத்த மாணவர்களை விஜய் ஒவ்வொரு வருஷமும் அழைச்சு பரிசுகள் வழங்கி வராரு. இந்த முறையும் 2 நிகழ்வுகள் நடந்திருக்கு. மூன்றாவதாக இன்னும் ஒரு பரிசு வழங்கும் நிகழ்வு இருக்கு. அண்மையில் விருப்ப ஓய்வு பெற்ற IRS அதிகாரி அருண்ராஜ் அதிகாரப்பூர்வமாக கட்சியில் இணையும் நிகழ்வு ஒன்று நடைபெற இருக்கு. அருண்ராஜ் மீது விஜய் மிகவும் நம்பிக்கை வச்சிருக்காரு. மாஸ்டர் திரைப்படத்தின் படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கும்போது விஜய் தொடர்புடைய இடங்கள்ல வருமான வரித்துறை சோதனை நடத்தினாங்க. அந்த சோதனையில் ஈடுபட்ட அதிகாரிகளில் அருண்ராஜும் ஒருத்தர். அதிலிருந்து தான் விஜயுடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி கட்சியை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்வதில் உள்ள நடைமுறைகள் குறித்தும் அருண்ராஜ் தான் விளக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அருண்ராஜுக்கு என்ன பதவி கொடுப்பாங்க அப்படிங்கிறது குறித்த கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதுக்கு மத்திய அரசில் பல்வேறு துறைகளில் உயர் பொறுப்புகளில் இருந்தவர் அப்படிங்கிறதால அவருடைய அனுபவத்தை நன்கு பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக பொதுச் செயலாளர் புஸ்லி ஆனந்துக்கு இணையான ஒரு பதவியை வழங்கணும் அப்படின்னு விஜய் முடிவெடுத்திருக்காரு. அதனால அவர் கட்சியில் இணையும் நிகழ்வை சிறப்பாக செய்யணும் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்க. ஜூன் 8ஆம் தேதி அப்படி இல்லைன்னா 9ஆம் தேதி இந்த நிகழ்வு இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த மாத இறுதியில் கட்சியின் மாவட்ட செயலாளர்களை அழைச்சு தனித்தனியே பேச இருக்காராம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் கட்சிக்கு எவ்வாறு வரவேற்பு இருக்குது, நிர்வாகிகளுடைய செயல்பாடுகள் எந்த அளவு இருக்குது அப்படிங்கிறது குறித்து கேட்டு தெரிஞ்சுக்க இருக்காரு. மேற்கு மண்டலமான கோவையில் தவெக பூத் கமிட்டி மாநாடு நடைபெற்றுச்சு. அதே மாதிரி மற்ற பகுதிகளிலையும் பூத் கமிட்டி மாநாடுகள் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கு. திருநெல்வேலி, மதுரை, திருச்சி, வேலூர், தருமபுரி ஆகிய இடங்கள்ல அடுத்தடுத்து நடத்த பரிசீலனை பண்ணப்பட்டிருக்கு. கட்சி தொடங்கி 15 மாசங்களுக்கு மேலாகியுமே கூட விஜய் இன்னும் பெரிய அளவில் மக்களை சந்திக்கல. விக்கிரவாண்டியில் நடைபெற்ற மாநாடு, பரந்தூர் போராட்டத்திற்கு ஆதரவு, கோவை பூத் கமிட்டி மாநாடு அப்படின்னு சில நிகழ்வுகளை மட்டும்தான் குறிப்பிட முடியும். அதனால ஜூலை முதல் மக்கள் சந்திப்பை தொடங்க முடிவு செய்யப்பட்டிருக்கு. தேர்தலுக்கு இன்னும் 10 மாசங்கள் மட்டும்தான் இருக்கிறதால அதுக்கு முன்னாடியே தமிழ்நாடு முழுவதும் வலம் வரணும் அப்படிங்கிறதால பயண திட்டத்தை திறம்பட வடிவமைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காங்க. மாவட்ட செயலாளர்கள் உடனான ஆலோசனை கூட்டத்தில் இது தொடர்பாகவும் விஜய் கேள்வி எழுப்பி கருத்துக்களை கேட்டிருக்காரு அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் அதிமுக திமுக ஒரு கூட்டணி அறிவிச்சிருந்தாலும் தவெகவோட கூட்டணியில் யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உண்டாக்கியிருந்தாலும் விஜயகாந்தோடைய கட்சியான தேமுதிகவும் பாமகவும் கூடிய விரைவில் தவெக கூட கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் எதிர்பார்க்கப்படுது. அப்படி தவெக கூட பாமகவும் தேமுதிகவும் கூட்டணி வச்சாங்க அப்படின்னா அது கண்டிப்பாகவே மிக நல்ல ஒரு மூன்றாம் அணியாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இது பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.